இப்போது உங்களுடைய இப்போ நீங்கள் ஒரு பெண்ணாக இருந்தால் உங்கள் காதலனை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆனால் உங்கள் காதலன் உங்களை வந்து அந்த அளவுக்கு நேசிக்கலை. நீங்கள் நேசிக்கிற அளவுக்கு உங்கள் காதலன் உங்களை நேசிக்கலை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் எவ்வளோ சொல்லி பார்த்துட்டீங்க, ஆனால் அவங்க உங்களை நேசிக்கலை அப்படின்னா, நீங்கள் நேசிக்கிற அளவுக்கு உங்களை நேசிக்கலை, நீங்கள் எதிர்பார்க்குற அளவுக்கு உங்கள்கிட்ட உங்களை அவங்க நேசிக்கலை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களுக்கு ரொம்ப கோபம் வரும். அந்த கோபத்தை கண்ட்ரோல் பண்ணணும். அப்படிப்பட்ட கோபம் வந்து நல்லது கிடையாது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த கோபத்துக்கு தீர்வு என்னென்னா, புதிய ஒரு காதலனை தேடணும். அது வரைக்கும் இவர்கிட்ட பழகிட்டு இருக்கணும். அது வரைக்கும் இந்த பழைய காதலனோடு பழகிட்டு புதிய காதலன், உங்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்கிற ஒரு காதலன் கிடைக்கும்போது இதை இவருடைய உறவை முறித்து கொள்ள வேண்டும். அந்த பழைய காதலனின் உறவை முறித்து கொண்டு புதிய காதலனிடம் போய் பழக. உங்களுடைய எதிர்பார்ப்பு அங்கே கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கணும். பழைய காதலனிடம் உங்களிடம் இருந்த எதிர்பார்ப்பு புதிய காதலில் பூர்த்தியாகிறதா என்பதை பார்த்து அந்த மாதிரி வாழ்க்கையை மாற்றிக்கணும். அது வரைக்கும் அதாவது ஒரு கிடைக்கிற வேலை ஒரு வேலையை வந்து விடக்கூடாது. இன்னொரு வேலையை போகும்போது இப்போ ஏற்கனவே பார்த்துட்டு இருக்க வேலையை விடக்கூடாது. அதனால் எப்போதும் நம்ம வேலை செஞ்சிட்டே இருக்கணும். எப்போவுமே நமக்கு ஒரு துணை என்பது தேவை. அதில் உறுதியாக இருக்கணும். இப்போ ஒரு துணை பிடிக்கலையா, நம்ம எதிர்பார்ப்புக்கு தகுந்த மாதிரி அவங்க நம்மக்கிட்ட அன்பாக இல்லை அப்படின்னா, நிறைய எதிர்பார்க்குறோம், ஆனால் அதை அவங்க புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க, எப்போவுமே புரிஞ்சிக்க மாட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சு போச்சுன்னா அதுக்காக உடனே விட்டுட்டு வந்துடக்கூடாது. புதிய துணை கிடைக்கிற வரைக்கும் இந்த பழைய துணைக்கிட்ட பழகிட்டு இருக்கணும், காதலிச்சுக்கிட்டு இருக்கணும். பழைய காதலனோடு காதலிச்சுக்கிட்டு இருக்கணும். புதிய காதலன் கிடைச்ச உடனே பழைய காதலனை விவாகரத்து, அந்த உறவை முறித்து கொள்ள வேண்டும். இது வந்து ஆணுக்கும் பொருந்தும். ஒரு ஆண் வந்து ஒரு பெண்ணை காதலிக்கிறான் அப்படிங்கும்போது, பெண்ணை தான் காதலிப்பாங்க. பெண்ணை காதலிக்கிறாங்க அப்படிங்கும்போது அந்த பெண் வந்து இவனுடைய எதிர்பார்ப்புக்கு தகுந்த மாதிரி இருக்க மாட்டேங்கிறா, இவன் ரொம்ப லவ் பண்ணுறான், ஆனால் அவள் அந்த அளவுக்கு இவனை லவ் பண்ண மாட்டேன்றா அப்படின்னா டக்குன்னு உடனே அவளோட உறவு, அப்போ ஒரு கோபம் வருதுல்ல, அவள் எவ்வளோ சொல்லி பார்க்குறான், அவள் திருந்துற மாதிரி இல்லை, திருந்தவும் மாட்டான்னு தெரிஞ்சு போச்சு. அப்போது அவனுக்கு ஒரு கோபம் வருதுல்ல, அதுக்காக போயிட்டு அந்த பொண்ணை போயிட்டு திட்டுறதோ அடிக்கிறதோ அவமானம் அப்படி பண்ணக்கூடாது. அந்த கோபத்தை ஆக்கப்பூர்வமான வழியில் எப்படி காட்டுறது அப்படின்னா, புதிய இன்னொரு பொண்ணை தேடணும். இவனுடைய எதிர்பார்ப்பு, இவனை வந்து இவனை மாதிரியே நேசிக்கிற அளவுக்கு ஒரு பெண்ணை தேட வேண்டும். அந்த திருப்தி, பரவாயில்ல நாம் நேசிக்கிற மாதிரியே இந்த பெண்ணும் நேசிக்கிறா அப்படிங்கிற ஒரு உத்தரவாதத்தை, ஒரு உறுதியை தருகிற ஒரு எண்ணத்தை ஏற்படுத்துகிற ஒரு பெண்ணை இவன் தேட வேண்டும். தேடின பிறகு தான் இந்த பெண்ணை வந்து பிரேக்கப் பண்ணணும், இந்த உறவை பிரேக்கப் பண்ணணும். அது வரைக்கும் ஏன்னா எப்போதும் நம்ம ஒரு துணையோடு இருக்க பழகணும்.
ஒரு கோபத்தில் வந்து நான் வேறு பொண்ணை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீ வந்து நான் விரும்புகிற மாதிரி நான் நேசிக்கிற அளவுக்கு நீ என்னை நேசிக்க மாட்டேங்கிற, நான் உன் மேலே ரொம்ப அன்பாக இருக்கேன், ஆனால் என்னுடைய அன்பை நீ புரிஞ்சிக்க மாட்டேங்கிற, எனக்கு தெரிஞ்சு போச்சு நீ எப்போவுமே புரிஞ்சிக்க மாட்ட அப்படின்னு தெரிஞ்சு போச்சு உறுதியாக, அதனால் இனிமேலும் உன் கூட வாழ்கிறதுல பிரயோஜனம் இல்லை அப்படின்னு சொல்லி உடனே முறிச்சிக்க கூடாது. அதுலேயும் வந்து என்ன பண்ணணும், இன்னொரு துணை கிடைக்கிற வரைக்கும் இந்த உறவை தொடர வேண்டும். இன்னொரு வேலை கிடைக்கிற வரைக்கும் இந்த வேலை செய்யணும். ஒரு வேலை செய்து கொண்டு தான் இன்னொரு வேலையை தேட வேண்டும் மறைமுகமாக. அதனால் அந்த மாதிரி நம்ம கோபத்தை அங்கே தான் அப்படி தான் காட்டணும், ஆக்கப்பூர்வமாக காட்டணும். ஒரு உறவு நமக்கு பிடிக்கலை அப்படிங்கிறக்காக நமக்கு பிடிச்ச மாதிரி நமக்கு தகுந்த மாதிரி அந்த உறவு மாறணுங்கிறக்காக அவங்கள கட்டாயப்படுத்தக்கூடாது. அவங்கள அடிக்கிறதோ அவமானப்படுத்துகிறதோ திட்டுறதோ அது பண்ணவே கூடாது. அந்த உறவில் உள்ள விஷயங்களை நம்ம சொல்லி புரிய வைக்கிறோம். இப்படி நடந்துக்கோ, என்னுடைய எதிர்பார்ப்பு இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லி புரிய வைக்கிறோம். புரிய வச்சாலும் பல தடவை சொன்னாலும் அவங்க அப்படி தான் இருக்கிறாங்க அப்படின்னா, அவங்க மாற்றிக்கவே மாட்டாங்க அப்படின்னா, அப்போ நம்முடைய கோபத்தை நம்ம வேறு மாதிரி காட்டணும், ஆக்கப்பூர்வமாக காட்டணும். பிரிந்து விடுவதில் புதிய துணையை தேடிக்கொண்டு புதிய துணையை அமைத்து கொண்டு இந்த ஏற்கனவே உள்ள அந்த பழைய உறவு முறையை முறித்து கொள்ள வேண்டும். இதுதான் கோபத்தை வெளிப்படுத்துவதற்கான வழிமுறை. இங்கே வந்து என்னத்தை எப்படி இவங்க வந்து இப்போ இருக்கிற கோபம்லாம் எப்படி இருக்குன்னா, பெரும்பாலும் பிரியறதுக்கு இவங்களுக்கு அந்த மனசு கிடையாது. அதனால் இருக்கும்போது எனக்கு தகுந்த மாதிரி நீ மாறிடு அப்படின்னு சொல்லி மற்றவங்கள கட்டாயப்படுத்தி திட்டி அவமானப்படுத்தி அடித்து எனக்கு தகுந்த மாதிரி மாறி, என்ன புரிஞ்சிக்கோ, என்ன புரிஞ்சிக்கோ, என்னுடைய எதிர்பார்ப்பை புரிஞ்சிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அடித்து அவமானப்படுத்தி கட்டாயப்படுத்தி தனது எதிர்பார்ப்பை பிறருக்கு புரிய வச்சுக்கிட்டு எனக்கு தகுந்த மாதிரி பிறருக்கு வாழ், என்ன நீ புரிஞ்சிக்கோ, என்ன நீ நேசி, என்னுடைய என்னை வந்து நீ அன்பு செலுத்து, என்ன மாதிரியே என்ன அன்பு செலுத்து அப்படின்னு சொல்லி இவங்க அதற்கு வன்முறையை கையாளுறதுக்கு காரணம் என்னென்னா அடிமைத்தனம் தான். பிரிவதற்கு மனமில்லாத, பிரிவதற்கு துணிவில்லாத அந்த அடிமைத்தனம். அதனால் பிரிவு தான் அருமையான தீர்வு, ஆக்கப்பூர்வமான தீர்வு. உங்கள் கோபத்தை உங்கள் பிரிவதன் மூலமாக ஆக்கப்பூர்வமாக வெளிப்படுத்துங்கள். அப்போ அந்த பயம் இருந்துச்சுனாலே நீங்கள் பிரிஞ்சிருவீங்க, பிடிக்காமல் அவங்களுடைய ஒருத்தருடைய எதிர்பார்ப்புக்கு தகுந்த மாதிரி நம்ம வாழலை அப்படின்னா நம்மளை விட்டு பிரிஞ்சிருவாங்க அப்படிங்கிற பயம் இருந்தாலே இன்னொருத்தருடைய எதிர்பார்ப்புகளை புரிஞ்சுப்பாங்க. நிறைய பேருக்கு என்னென்னா பிரிய மாட்டாங்க, நம்மளை விட்டால் இவங்களுக்கு வேறு வழி கிடையாது, கிடப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து மெத்தனமாக இருப்பாங்க. அன்பு செலுத்தாமல், அக்கறையாக இருக்காமல், நேரத்தை செலவழிக்காமல். நிறைய பேர் இந்த இப்போ ஆண்கள்லாம் பார்த்தீங்கன்னா பணம் பணம் பணம்ன்றார், குடும்பத்தோட நேரம் செலவழிக்காமல் பணம் பணம்னு அலைவாங்க. சில பெண்கள் சொல்லி பார்ப்பாங்க, எங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள், நேரத்தை செலவழிங்க, நானும் தான் வேலைக்கு போயிட்டு வரேன், நீங்கள் அதுக்காக பணம் பணம்னு போயிட்டு போய் அப்படின்னு சொல்லி பார்ப்பாங்க. ஆனால் கேட்க மாட்டாங்க. சில பெண்கள் அதை காரணமாக வச்சு விவாகரத்து பண்ணிவிடுவாங்க. அது விவாகரத்து தான் ஒரு ஆக்கப்பூர்வமான தேர்வு, ஒரு அற்புதமான தீர்வு என்பது ஒரு பிரிவது தான். உங்கள் கோபத்தை பிரிவதில் வெளிப்படுத்துங்க. பிரிய முடியாதவங்க தான் அந்த உறவில் நீடித்து கொண்டே, உறவில் இருந்து கொண்டே எனக்கு தகுந்த மாதிரி வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு நீ என்ன புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு வன்முறையில் இறங்குவார்கள். கெட்ட வார்த்தை திட்டுவாங்க, புண்படுத்துகிற மாதிரி பேசுவாங்க.
அவமானப்படுத்துவாங்க, அடிப்பாங்க. அதன் மூலமாவது என்ன புரிஞ்சிக்க மாட்டியா? காரணம் அடிமைத்தனம் தான். அதனால் அடிமைத்தனம் என்பது மோசமானது. அதனால் பிரிவது என்பது பிரிவுக்கான சுதந்திரம் இங்கே இருக்கணும். அப்போ தான் இந்த மனித வாழ்க்கையில் வந்து பிரிவதை வரவேற்க வேணும். ஒருத்தர் பிரிகிறாருன்னா அதுக்கு போய் அவர் காரணம் கேட்டு ஆராய்ச்சி பண்ணி சாட்சிபூர்வமாக எதற்காக பிரிகிற, அதுக்கான காரணத்தை இங்கே விளக்கு அப்படின்லாம் சொல்லாமல், பிரியன்னு விரும்புறியா தாராளமாக பிரி, வரவேற்கக்கூடியது. அது உன்னுடைய வாழ்க்கை அது. அதனால் உன் விருப்பப்படி தான் நீ வாழணும். அதுக்கு எதுக்கு நீ மற்றவங்ககிட்ட காரணம் சொல்லிகிட்டு இருக்கிற? காரணமே தேவையில்ல. பிரியணும்னு நினைக்கிறியா, விளையாட்டுக்காக பிரியணும்னு நினைக்கிறியா, பிரிஞ்சுட்டு போ அப்படின்னு அந்த மாதிரி விட்டுறணும். குழந்தைங்க யாராவது இருக்கிறாங்களா, 8 வயசுக்குள்ளே குழந்தைங்க இருந்தால் மட்டும்தான் நீ பிரியக்கூடாது, பிரிவதற்கு அனுமதி கிடையாது அப்படின்னு சொல்லணுமே தவிர, 8 வயசுக்குள்ளே உனக்கு குழந்தைகள் எதுவுமே இல்லைல்ல, தாராளமாக பிரியலாம். அதற்கேற்றாற்போல் எல்லாத்தையும் இப்போ அது மாதிரி பிள்ளைகள் இப்போ எதிர்காலம் என்ன ஆகிறது, அவங்க படிப்பு என்ன ஆகிறது அப்படி இப்படின்னு யோசிப்பாங்க. 8 வயசு வரைக்கும் ஒரு தாய் தப்பனோட அன்பு போதுமானது அந்த குழந்தைகளுக்கு. 8 வயசு வரைக்கும் அதுக்கப்புறம் அந்த குழந்தைகள் தன்னைத்தானே தனது தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக பயிற்சி கொடுக்கணும் 8 வயசு வரைக்கும். அப்புறம் கல்வி செலவு, மருத்துவ செலவு இதெல்லாம் காரணம் காட்டி பிரிவது இங்கே தடுக்கப்படுகிறது. ஆதரவு கிடையாது, பிரிவதற்கு இங்கே ஆதரவு கிடையாது. அப்போ கல்வி செலவு, மருத்துவ செலவு இது எல்லாத்தையும் அரசாங்கம் ஏற்றுக்கணும். மருத்துவ செலவு, குடியிருப்பதற்கான செலவு, ஆடம்பரமாக வாழக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சட்டம் போட்டுடணும். ஆடம்பரமாக யாருமே வாழக்கூடாது, எளிமையான வாழ்க்கை வாழணும் அப்படின்லாம் போட்டாக்கா ஈஸியாக பிரிவதில் எந்த சிரமமும் கிடையாது. வாழ்வது இங்கு எளிதாகிவிட்டால் பிரிவது என்பது சுலபமாகிவிடும்.